ஒரு நாட்டோட எதிர்காலம் அங்க இருக்கிற குழந்தைகளோட சீரான வளர்ச்சியில தான் அடங்கி இருக்கு. ஆனா இன்றைய காலகட்டத்துல குடும்ப சூழல் காரணமா நிறைய குழந்தைகள் காலை உணவு சாப்பிடாமலேயே பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க. அப்படி பசியோட போகிற குழந்தைகள் படிப்புல சரியா கவனம் செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. நல்ல எதிர்காலத்தை தேடி பள்ளிக்கு போற குழந்தைகள் பசியில வாடக்கூடாதுன்னு குழந்தைகள் பசியை உணர்ந்த நம்ம முதலமைச்சர் mk stalin காலை உணவு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. இந்தியாவிலேயே வேற எந்த அரசும் செய்யாத சாதனை திட்டம் இது. வயிற்று பசி காரணமா குழந்தைகளோட அறிவு பசி எந்த விதத்திலும் பாதிக்க கூடாது அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்துல காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மனசுலையும் அவங்க பெத்தவங்க மனசுலையும் நீங்காத இடத்தை பிடிச்சிட்டாரு நம்ம முதலமைச்சர் mk stalin.